அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு தேவையான சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து காஞ்சி காட்டன் சாரீ. இது வந்து டபுள் சைடு பார்டர் உள்ளது. டபுள் சைடு பார்டர்னால் உங்களுக்கு நல்ல பெரிய அகலமான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியான பார்டர் தான் இருக்கும். இதில் பல்லுள்ள லைன் மட்டும் வரும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் காஞ்சி காட்டன் அப்படின்னு. இது வந்து டபுள் ஷேட் வரக்கூடிய சாரீ. இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸோட தான் வருது. உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான், கான்ட்ராஸ்ட் கலர் கிடையாது. ப்ளவுஸ் சாரீ என்ன கலர் இருக்கோ அதே கலரில் ப்ளவுஸும் பார்டரும் வரும். அதை கரெக்டாக தைச்சி போட்டிங்க அப்படின்னா இந்த சாரீ கூட போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. காலேஜ் போகிறவங்க, அப்புறம் வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கவங்க யார் வேணாலும் கட்டிக்க முடியும். ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட நம்ம இதை கட்டிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சம்மருக்கு வந்து ரொம்ப வெக்க ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கு காட்டன் சாரீ வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இதில் நிறைய கலர் இருக்குது. கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்காக வீடியோ கம்பல்சரி வேணும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்போ நீங்கள் ரஃபீஸுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் அவசியம் இல்லை. அதுவே நீங்கள் அஃபிஷியலாக வெளில போகிறீங்க இல்லை ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு அதுக்கப்புறம் அயர்ன் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சில்க் சாரியோட லுக்லேயும் இருக்கும். கரெக்டான ஜுவல்லரி போட்டு போனீங்கன்னா இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. எல்லா கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். காம்பினேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெயில் நேரத்துக்கு ஏற்ற ஒரு சாரீ இது. இது வந்து நிறைய பேர் வந்து இது வாங்குறாங்க. எதுக்காக அப்படின்னா சம்மரில் வந்து சிந்தட்டிக் புடவை எதாவது கட்டினா கொஞ்சம் அன்ஈஸியாக ஃபீல் ஆகும். அதுக்காக காட்டன் புடவைன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் காட்டன் புடவை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நியூ கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்ததும் தீர்ந்துடும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்த்த உடனே வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் பண்ணி உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.